காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். பூலோகத்திலேயே ஒரு வைகுந்தம் உள்ளது, srirangam. இரண்டு காவிரிகளுக்கு நடுவே பெரிய பெருமாள் ரங்கநாத பெருமாள் சயனித்து கொண்டிருக்கும் வியத்தகு திருத்தலம். என்றோ ஒரு நாள் யாரும் வைகுந்தத்துக்கு போக வேணும் என்று விருப்பப்படுவோம். அது நடக்கும்போது நடக்கட்டும். இன்றிருக்கும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ வேண்டாமா? அந்த ஆன்மீக பலம், பக்தியின் செறிவு, கர்மங்களே இல்லாமல் நல்ல பண்புகளோடு பெருமானை அனுபவிக்கக்கூடிய பேறு, இவை அத்தனையும் இன்றிருக்கும் வாழ்க்கையில் கிடைத்தால் கரும்பு தின்ன கூலியா? யாருக்கும் அதில் ஆசை இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்றுவதுதான் srirangam, திருவரங்கம். srirangam என்று சொன்னாலே சற்றே மயிர்கூச்செறிதலோடே கண்களில் கண்ணீர் பனிக்க ஒரு வருடமாவது அவ்வூரில் இருந்து அரங்கனை அனுபவிக்க மாட்டோமா? அங்கிருக்கும் அருமை பெருமைகளை புரிந்து கொள்ள மாட்டோமா? காவேரியில் நீராடி தினப்படி ஈரம் சொட்ட சொட்ட நடந்து வரமாட்டோமா? ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் ஆசைப்பட்ட ஊராயிற்றே, அங்கு நாமும் இருந்து அவர்களுடைய திருவடிப்பட்ட இடத்தில் நாம் தலையால் வணங்கி அங்கேயே வாழ மாட்டோமா? ஆசை எல்லாரிடத்திலும் இருக்கும். ஆனால் நடந்து விடுமா? இன்றிருக்கும் அவசர வாழ்க்கை, வாழ்க்கை சவால் அதிகமாகிக் கொண்டு போகப் போகிறது. ஓட்டம் அதிகம், எல்லாம் குடும்பத்தின் வழியிலும் எங்கோ சுற்றி சுற்றி அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டிய நிர்பந்தம். இதற்குள் இதிலிருந்து ஓய்வு பெற்று சரீரத்தை தாண்டி ஆத்மாவை பார்த்து சாந்தமாக இருக்க வேண்டும், நிம்மதி வேண்டும், ஆனந்தம் வேண்டும், திருப்தியாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஏது வழி? அந்த வழிகள்தான் நமக்கு ஆழ்வார்களாலும் ரிஷிகளாலும் வெகு நாட்களாக காட்டப்பட்டுள்ளன. ஏதும் செப்பிடு வித்து இல்லை, கண்கட்டு வித்தை இல்லை. கண்ணுக்கு நேரே போய் தங்கலாம், ஆத்ம சுகம் பெறலாம், சாந்தி தவழும், வாழ்க்கையே இனிக்கும். அதற்காக எத்தனை வழிகள்! யோக சாஸ்திரம், தியானம், யோகம், ஆசனம், அதொரு வழி. பாசுரங்களை படித்தல், பொருள்களை விளக்கிக் கொள்ளுதல், அதன்படி வாழுதல், அதொரு வழி. புனித யாத்திரை செல்லுதல், திவ்வதேசங்களுக்கு போதல், அங்கிருந்து கொண்டு அடியார்களுக்கு தொண்டு செய்தல், அதொரு வழி. இப்படி எத்தனையோ வழிமுறைகளை கண்ணனே பகவத்கீதையில் சொல்லியுள்ளார்.
கர்மயோகம் செய்ய வேண்டிய முறை யாதுன்னு சொல்லும்போது பெருமானை ஒரு சிறு விக்கிரகத்தை, ஒரு பதுமை பொம்மை, பொம்மை வடிவத்தில் இருக்கிற பெருமானை எழுந்துருள பண்ணிக்கொண்டு அவரை தினப்படி பூசித்தல் ஒரு வழி, பிராணாயாமம் செய்தல் வழி, ஹோமம் செய்தல், சஹசிரநாமம் சொல்லுதல் அது ஒரு வழி. அதை போல் திவ்ய தேசங்களுக்கு செல்லுதல், ஆங்கே பெருமானுடைய பெருமைகளை தெரிந்து கொள்ளுதல், நந்தவனம் அமைத்து பூத்தொடுத்து கைங்கரியம் பண்ணலாம், சந்தனம் அரைத்து கைங்கரியம் செய்யலாம், பெருக்கி மொழுகி துடைத்து தொண்டு செய்யலாம், அங்கிருக்கும் அடியார்களுக்கு அன்னதானம் செய்யலாம், பெருமானையே நினைத்து கொண்டிருக்கலாம். இது சாத்தியம். ஆனால் சாத்தியப்படுவதற்கு ஒரு ஆசை வேண்டும், ஒரு உந்துதல் வேண்டும், அதில் நமக்கு ஒரு ஈடுபாடு இருக்க வேண்டும். அதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருவரங்கம் என்றால் யாது? அங்கிருக்கும் பெருமானுடைய பெருமை என்ன? ஏன் ஆழ்வார்கள் அத்தனை பேரும் எங்கெங்கோ பிறந்தவர்களாக இருந்தாலும் மொத்த ஆழ்வார்களும் அரங்கனையே பாடுகிறார்களே? நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களுக்குள் ஏன் srirangam முதன்மை பெற்றதாக விளங்குகிறது? நாலு முக்கியமான கோயில்கள் srirangam, திருமலை திருப்பதி திருவேங்கடம், kanjipuram, திருநாராயணபுரம். இந்த நாலுக்குள்ளும் srirangam முதன்மை பெற்றதாக சொல்லப்படுகிறதே, எதனால்? வைகுண்ட ஏகாதசி பெருவிழா என்றால் திருவரங்கம்தான் ஒரு லட்சம் மக்கள் வந்து தரிசிக்கிறார்களே, எதனால்? காவேரி ஐப்பசி துலா காவேரி என்றால் எல்லா நதிகளுடைய புனித நீரும் துலா காவேரியில் வந்து கலக்கிறதாமே. நடந்தாய் வாழி காவேரின்னு சொல்லுகிறோமே, வடதிருக்காவேரி தென்திருக்காவேரி இரண்டு காவிரிகளுக்கு நடுவில் கிடக்கிறானே எம்பெருமான், என்னதான் அவரிடத்தில் உள்ளது? இது ஏன் பூலோக வைகுண்டம்? எல்லா ஊர்களையும் அப்படி சொல்லக்கூடாதா? ஏன் srirangam த்தை மட்டும் அப்படி சொல்லுகிறோம்னால் காரணங்கள் உள்ளன. ஆனால் அதை தெரிந்து கொள்வதற்கு நம் ஒரு பிறவி போராது, ஒருத்தருடைய முயற்சி போராது. எத்தனை பேர் சேர்ந்ததை எழுதி வைத்திருப்பார்கள். அது எங்கெங்கோ விரவி இருக்கும், மறைந்து மறைந்திருக்கும். அதெல்லாம் படிக்க வேணும், தெரிந்து கொள்ள வேண்டும், அதன்படி வாழ வேண்டும், அந்த அனுபவத்தை பெற வேணும்னு ஆசை இருந்தால் இருப்பவர்களுக்கு அதை சரி ஊட்டுவோம், அதை கொண்டு வந்து உங்கள் முன்னால் வைப்போம். அதில் இருக்க ஒரு சிறு முயற்சி, பணிவான முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியை. திருவரங்கனுடைய பெருமை, அவருடைய அருமை, அந்த க்ஷேத்திரத்தின் ஏற்றம். srirangam னு சொல்லும்போதே நாம் நாளாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று, காவேரியினால் தான் திருவரங்கத்துக்கு ஏற்றம். காவேரி நதி, இயற்கை வளம் இருந்தால்தானே ஊர் செழிக்கும். இன்று பேசுகிறோம், எங்கெங்கோ இருக்கக்கூடிய துருவத்தில் இருக்கக்கூடிய பனிக்கட்டி உருகுகிறது, கடல் மட்டம் உயருகிறது, வெப்ப சூழ்நிலை அதிகரிக்கிறது, என்னாகுமோ இவ்வுலகத்துக்கு நினைக்கிறோமே. அதுக்கு எதிர்த்து நாம் எடுக்க வேண்டிய நடவடிக்கை இயற்கையை பாதுகாத்தல். ஆங்காங்கு மரம் நடுகிறோம். இயற்கையாக எதது வளர்ந்திருக்கிறதோ அழிக்கவே கூடாது. ஒரு நாளும் மிருகங்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது. அஹிம்சாவாதியாக இருக்க வேண்டும். இதெல்லாம் சேர்ந்தது தான் anmigam. anmigam என்றால் பூசை மட்டும் என்று நினைக்கக்கூடாது. இயற்கையை காப்பாற்றுதல், அகிம்சையை கடைப்பிடித்தல், புலனடக்கத்தோடு இருத்தல், மக்களுக்கு நேயத்தோடு தொண்டு செய்தல், இது இத்தனை சேர்ந்து தானே srirangam. நீங்க பார்க்க போற கதையிலே கலை காண்பீர்கள், ஆடல் பாடல் இருக்கும், சிற்பக்கலை பார்க்கலாம், anmigam உண்டு, கிராமிய கலை உண்டு, ஆச்சாரியர்களுடைய வாழ்க்கை வரலாறு உண்டு, தமிழ் இலக்கியம் உண்டு, படையெடுப்புகள் உண்டு, கொள்ளையடித்தலும் சூறையாடுதலும் பெருமானை ஊற விட்டு வெளியே போனதும் உண்டு. நாற்பத்தெட்டு ஆண்டுகள் நம்பெருமாள் அரங்கனை ஊரில் இல்லாமல் புறப்பட்டார். கதை தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இது இத்தனையுமே நாம் அறிய வேண்டிய உண்மை. எதற்கு? பாரத தேசம் புனித பூமி. அதில் இருக்கிற ஒவ்வொன்றும் காடாகட்டும், மலையாகட்டும், நதியாகட்டும், க்ஷேத்திரமாகட்டும், கோயிலாகட்டும், ஒவ்வொன்றும் ஆன்மீக வளம் பெற்றவை, தெய்வத்தன்மை பொருந்தியவை. இந்த தேசத்தில் தான் கல்லுக்கும் குங்குமமிட்டு வணங்குவோம், அரச மரத்துக்கும் ஆலமரத்தையும் பிரதட்சணம் செய்வோம், நதியாக இருந்தால் வாழி வாழி என்று பல்லாண்டு பாடி திருமஞ்சனம் செய்வோம். சரயூல ஹாரத்தி, கங்கா ஹாரத்தி, நர்மதா ஹாரத்தி, காவேரி ஹாரத்தி, ஏன் ஒரு கும்பமேளா, அனைத்தும் நடப்பது நதிக்கரையிலே. அதை நாம் உண்மையாக தெரிந்து கொள்ள வேண்டாமா? அதனால தான் காவிரின்னு சொன்னால்தான் அதனால் அரங்கத்துக்கு ஏற்றம். காவிரியை பற்றி வரலாறு சொல்லுகிறேன். அவளேன் srirangam த்தை சுற்றி ஓடுகிறாள் பார்ப்போம். அடுத்த பகுதியில் பார்க்க வேண்டியது ஸ்ரீரங்க க்ஷேத்திரம். காவிரி சூழ்ந்திருந்தாலும் க்ஷேத்திரத்துக்குன்னு மகிமை இருக்க வேண்டும். வைகுந்தமே கீழே இறங்கி வந்திருக்கிறதாமே, அது ஏன்னு பார்ப்போம். அதற்கு அடுத்த பகுதி திருவரங்கத்தின் மையமாக விளங்கும் srirangam கோயில். நூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பிலே பறந்து விரிந்திருக்கக்கூடிய கோயில். தெற்கே ஒரு வாசல், கிழக்கே ஒரு வாசல், வடக்கே ஒரு வாசல், எத்தனை சன்னதிகள்! கிட்டத்தட்ட ஐம்பத்து நாலு சன்னதிகளோட கூட பெருமான் விளங்குகிறார். கோபுரங்களா இருபது கோபுரங்களுக்கு மேலே, விமானமா ஸ்வர்ணமயமான விமானம். கோயில்னு சொன்னாலே பெரிய கோயில், srirangam த்தை பெரிய கோயில்னு சொல்லுவார்கள். அப்ப கோயிலிலே பெரிய கோயில், பெருமான் பெரிய பெருமாள், நாச்சியார் பெரிய பிராட்டியார், உற்சவம் பெரிய திருநாள், அவசரம் தளிகை, மதிய பொழுதில் பெருமானுக்கு சமைத்து தளிகை நைவேத்தியம் பண்ணுகிறோமே, பெரிய அவசரம்னு பேர். எல்லாமே பெரிய மண்டபங்களெல்லாம் பெரிய திருமண்டபங்கள். ஒவ்வொரு அரசனும் பெருமானிடத்தில் ஆசை கொண்டு சேர சோழ பாண்டியர்களோடு நில்லாமல் விஜயரங்க சொக்கநாதர், விஜயநகர பேரரசருடைய மன்னர்கள் அத்தனை பேரும் வந்து வந்து படுகாடு கடந்த அரங்கனுக்கு கைங்கரியம் செய்தது. இது இத்தனை செய்திகளும் மூணாவது பகுதி கோயில்ங்கிற பகுதியில் பார்க்க வேண்டும். அப்ப முதல் பகுதி காவேரி, இரண்டாவது க்ஷேத்திரம், மூன்றாவது க்ஷேத்திரத்துக்கு மையமாக விளங்கும் திருவரங்கம் பெரிய கோயில், நாலாவது பெருமாள் தாயார் அவர்களுடைய உற்சவங்கள், உற்சவத்தினுடைய ஒவ்வொரு நுட்பம், அந்த உற்சவம் எதனால் நடக்கிறது, அந்த உற்சவத்தின் போது என்னென்ன நடக்கிறது, இதெல்லாம் கடைசி பகுதி. இதெல்லாம் எங்கிருந்து கிடைக்கும்? எவ்வளவு புராணங்கள் தெரியுமா? தசாத்தியாயி, அஷ்டாத்தியாயி, சதாத்தியாயி, ஸ்ரீரங்க மகாத்மியம், விமான மகாத்மியம், துலா காவேரி மகாத்மியம், இத்தனை நூல்கள் காணப்படுகின்றன. இருக்கவே இருக்கிறது ஆழ்வார்களுடைய பாசுரங்களுக்கு ஆச்சாரியர்களுடைய உரை வளம். அந்த உரையில் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு அனுபவமும் ஆச்சாரியர்களுக்கு திருவரங்கத்தோட தொடர்பு படுத்தியே பார்த்திருக்கிறார்கள். ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமானால் srirangam, எடுத்துக்காட்டுக்கும் srirangam, அங்கிருந்த அனுபவத்தையே பார்த்திருக்கிறார்கள். அதனால நமக்கு செய்திகளுக்கு குறவில்லை. அடியன் தகப்பனார் வேடிக்கையாக கூறுவார், உபன்யாசம்னு தொடங்கினால் எதை விட வேணும் தான் யோசிக்க வேண்டும், சொல்ல வேண்டும்னு பார்க்க வேண்டாம். சொல்லுவதற்கு நிரம்ப உள்ளன, நேரம் திரும்பி பார்த்தால் ஓடிவிடும், பாக்கி இருக்கிறத விட்டு விட்டு வருத்தத்தோட எழுந்து போக வேண்டும். அதனால் எத்தனை நாளானாலும் திருவரங்க மகாத்மியத்தை சொல்லி முடிக்க முடியாது, சொல்ல முயற்சியை தொடங்கலாம். அந்த தொடக்கமே தான் நன்றாக அமைய வேண்டும் என்று பெரிய பிராட்டியார் பெரிய பெருமாளுடைய திருவடிகளில் முதற்கண் பிரார்த்தித்துக் கொள்வோம். இந்நிகழ்ச்சி யாருக்கு பயன்படும்? நாங்கள் கூட srirangam த்துக்கு போயிருக்கோமே, ஒரு மாதம் தங்கி இருக்கிறேன், வாஸ்தவம். ஆனால் தங்கும்போது எவ்வளவு தெரிந்து கொள்ள முடியும்? அது தெரிந்து கொண்டு அடுத்த முறை போகும்போது உங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சி பொங்கும். மற்றொன்று, எத்தனையோ பேராலே இன்று போக முடியாதே. வயோதிகர்கள் இருக்கலாம், அல்லது நோய்வாய்ப்பட்டவர்கள் இருக்கலாம், வேலை பளு அதிகமாக இருக்கும், போக முடியாமல் போகலாம். அவர்களுக்கெல்லாம் அரங்கன் அனுபவம் வேண்டாமா? வேணும், பார்க்க வேணுங்கிற ஆசை இருக்கும். மேலும் பல நாட்களாக நாமும் நம் வரலாற்றை சற்றே கோட்டை விட்டு விட்டோம். தெரிந்து கொள்ள வேண்டிய முறையில் தெரிந்து கொள்ளாமல் போய்விட்டோம். வாய்ப்பு இருக்கிறது, தெரிந்து கொள்ளலாமே. அன்று ஊடகங்கள் இல்லை, தொலைக்காட்சிகள் இல்லை, யாரும் இப்படி வீட்டில் அமர்ந்தபடி பார்க்க முடியாது, மின்சாரமே இல்லை, தொலைபேசி இல்லை, ஒலிபெருக்கி இல்லை. இன்று எல்லா வசதிகளும் இருக்கின்றன. அந்த வசதிகளெல்லாம் இறைவனுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும். ஏன்? பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம், நிலம், நீர், தீ, காற்று, வெளி, இந்த ஐந்தையும் படைத்தது இறைவன். இந்த ஐந்தில் ஏது ஒன்றும் இல்லாமல் தொலைபேசி இயங்குமா? தொலைக்காட்சி இயங்குமா? ஊடகங்கள் இயங்குமா? ஆகாயமும் வாயுவும் இருந்தால் தான் இது இத்தனையுமே. இல்லை என்றால் அலைவரிசை கிடைக்காது. தண்ணீர் இல்லாவிட்டால் உடம்பில் இரத்தமே ஓடாது. காற்றில்லாவிட்டால் சமைக்க முடியாது, வாழ முடியாது. நெருப்பில்லாமல் உண்ண முடியாது. சாப்பிட்ட ஆகாரம் ஜெரிக்காது. அப்ப ஐம்பூதங்கள் இருந்து அதனால் தான் இத்தனை விஞ்ஞான முன்னேற்றங்களும். அப்ப ஐம்பூதத்தை படைத்த இறைவனுக்குத்தானே விஞ்ஞான முன்னேற்றம் போய் சேர வேண்டும். அதனால் ஊடக முன்னேற்றம் தவறல்ல, வரவேற்கிறோம். ஆனால் அது ஆன்மீகத்துக்கு பயன்படுத்தப்பட வேண்டும், நல்ல விஷயங்களாக கொடுக்கப்பட வேண்டும். செய்தித்தாளை பிரித்தாலோ தொலைக்காட்சியை திறந்தாலோ எங்கே கொள்ளை, எங்கே கற்பழிப்பு, எங்கே சூறையாடல், எங்கே குண்டு வெடிப்பு, இதை மட்டும் பார்க்க தேவையில்லை. நடக்கும். இதை தெரிந்து கொண்டு மக்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும், யாரிடத்திலிருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும்னு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதே சமயம் அழிவுபூர்வமாகவே சிந்தித்தால் மகிழ்ச்சி பொங்காது. ஆக்கபூர்வமாக யோசித்து, அதுவும் ஆன்மீக வளத்தின் முறையில் பக்தியின் முறையில் யோசித்தால் அப்பதான் நமக்கு சந்தோஷம் ஏற்படும். மகிழ்ச்சி என்பது வேறே, திருப்தி என்பது வேறே. மகிழ்ச்சி சட்டென்று வரும், வடிந்து போய்விடும். ஆனால் திருப்தி என்பது நிலைத்து நிற்கும். கண்ணன் கீதையில் சொல்லும்போது யோகக்ஷேமம் வகாம்யகம்னு கூறினார். யோகம்னால் கிடைத்தாதது கிடைத்தால் யோகம், க்ஷேமம் என்றால் கிடைத்தது நிலைத்தால் க்ஷேமம். கிடைத்தாதது கிடைக்க வேண்டும், கிடைத்தது நிலைக்க வேண்டும். கிடைக்காதது அரங்கனை பற்றி நிறைய செய்திகள், அது கிடைக்க வேண்டும். கிடைத்தது நிலைத்து நம் உள்ளத்தில் தவழ்ந்து பக்தி வளத்தை குடும்பத்தில் பெருக்க வேண்டும். அதற்காக ஏற்படுத்தும் முயற்சி தான் இது. இந்த முயற்சி பலிக்க வேணும் என்று அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்வோம். முதல்ல ஒரு ஸ்லோகம் கூறினேன். காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். கண்ணுக்கு நேர இருக்கக்கூடிய பரமபதம் வைகுந்தம் திருவரங்கம். இதை ஏன் ஸ்ரீரங்கம்னு சொல்றோம்? தமிழில் திருவரங்கம்னு சொல்றோம். அரங்கம் என்றால் ஆடுகளம், அரங்கம். பரதநாட்டிய அரங்கேற்றம்னு கேள்விப்பட்டது இல்லையா? அப்ப ஆட்டம் நடக்கக்கூடிய ரங்கம் அரங்கம். ஸ்ரீ மகாலட்சுமி பெரிய பிராட்டியார் ஸ்ரீரங்க நாச்சியார் அவள் தனிமையில் பெருமானோடே கூடி ஆனந்தமா நடனமாடக்கூடிய அரங்கமாம் srirangam அப்படின்னு ஒரு பொருள் சொல்லப்படுகிறது. இன்னொன்று ரதிங்கதோயத்திர சஹரிஹி, ஹரியான எம்பெருமான் ஆசைப்பட்டு வந்து சேர்ந்த ஊர். இந்த ஊர்க்காரர் இல்லை பெரிய பெருமாள், அவர் வந்து சேர்ந்த பெருமாள். எங்கிருந்து? பிரம்மாவனுடைய சத்தியலோகத்தில் இருந்தார், திருப்பாற்கடலில் உருவானார், பிரமனின் சத்தியலோகத்தில் இருந்து அயோத்தி பட்டணத்தில் வெகு காலம் வாழ்ந்து அங்கிருந்து விபீஷணனாலே எழுந்துருள பண்ணப்பட்டு இன்னைக்கு இரண்டு காவேரிக்கு நடுவில் இருக்கிறார். சாமானிய காலம் இல்லை, எத்தனாயிரம் ஆண்டுகளாகவோ இங்கு பெருமான் உள்ளார். அதனால் தான் பிரத்யட்சமான பரமபதம். ஒரு செய்தி உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், ஸ்வயம் வெக்த க்ஷேத்திரங்கள்னு சொல்லுவோம். தானே உருவான பெருமான். நம் தமிழகத்தின் தெற்கு கோடியில் இருக்கும் வானமாமலை நாங்குநேரி, அதான் முதல் ஸ்வயம் வெக்த க்ஷேத்திரம் தெற்கு கோடி. அடுத்தது srirangam, அடுத்தது ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீ பூ வராகசுவாமி, வராகப் பெருமான் பெரிய பன்றி உருவத்தோடு இருக்கிறார். அதற்கப்புறம் திருவேங்கடம், திருமலை, திருப்பதி, இந்த நாலு தெற்கு பாரதத்தில் உள்ளவை. வடக்கே சென்றால் நைமிசாரண்யம், காடு வடிவத்திலேயே பெருமான் உள்ளார். அது மேற்கே புஷ்கரம், தீர்த்த ரூபம், தண்ணீர் வடிவத்தில் உள்ளார். ஹிமாச்சலத்துக்கு சென்றால் ஒரு புறம் பதரிகாசிரமம், இன்னொரு புறம் சாளக்கிராமம், முக்திநாத். இந்த எட்டும் ஸ்வயம் வெக்த க்ஷேத்திரங்கள். இந்த எட்டு க்ஷேத்திரங்களிலே சயனத்திருக்கோலத்தில் பெருமான் இருப்பது இதே srirangam த்தில் மாத்திரம். அதுதான் இந்த srirangam த்துக்கு மேன்மை. முதல் க்ஷேத்திரம், ஸ்வயம்வக்த க்ஷேத்திரங்களில் ஏற்றம் படைத்தது, பூலோக வைகுண்டம். அதைத்தான் இந்த ஸ்லோகம் விளக்குகிறது. காவேரி விரஜாசேயம், வைகுந்தத்துக்கு வெளியிலே விரஜாங்கிற நதி ஓடுமாம். அந்த நதியை தாண்டினாத்தான் வைகுந்தத்துக்குள் போக முடியும். அந்த நதிக்கு இப்பால் இருப்பதெல்லாம் நம் உலகம். அந்த நதியை தாண்டி அப்பால் சென்றால் அது வைகுந்தம். அந்த விரஜை தான் கீழே காவிரியாக ஓடுகிறாள். ஆடி பதினெட்டு அனைவரும் அறிவோம். துலா காவேரி எல்லாருக்கும் தெரியும். யார் ஒரு துலா மாசத்திலே ஐப்பசி மாசத்தில் அமாவாசை என்னைக்கு வந்தால் அல்லது ஆடி பெருக்கு பதினெட்டாம் பெருக்குக்கு வந்தால் என்ன கூட்டம், எத்தனை பேர் வந்து தங்கள் தங்கள் பித்திருக்களுக்கு கிளம்பி போன பாட்டிமார்களுக்கும் பாட்டன்மார்களுக்கும் தர்ப்பணம் செய்கிறார்கள், திதி கொடுக்கிறார்கள். அதெல்லாம் அந்த துலா காவேரியில் நடக்கிறது. காவேரின்னு சொல்லும்போது கிளம்புவது புறப்படுவது எங்கோ எங்கோ விரஜா நதி அங்க வைகுந்தத்துக்கு வெளியே இருப்பவள் இங்கு காவிரியாக ஓடுகிறாள். காவேரி விரஜாசேயம். வைகுண்டம் ரங்கமந்திரம். அங்க வைகுந்தம் வேறல்ல, திருவரங்கமே வேறல்ல. ஆசைப்பட்டு பெருமாள் வந்து சேர்ந்திருக்கிற இடம். ச வாசுதேவோ ரங்கேஷா, வாசுதேவ பெருமாளாக வைகுந்தத்தில் இருக்கிறார். ரங்கேசன்கிற பேரோட திருவரங்கத்தில் உள்ளார். அரங்கன், அரங்கநாதன், ரங்கதுர்மா, ரங்கநாதன், ரங்கராஜன், இப்படி எத்தனையோ பெயர்களோட பெருமாள் விளங்குகிறார். வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். கண் முன்னாடி தெரியக்கூடிய பரம பதம், மிக உயர்ந்த ஸ்தானம் ஸ்ரீ வைகுண்டம். காவேரி வடதிருக்காவேரி தென்திருக்காவேரின்னு இரண்டாக பிரிந்து ஓடுகிறாள். srirangam த்துக்கு வடக்கு பக்கமும் காவேரி, தெற்கு பக்கமும் காவேரி. எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் காவேரிக்கு வைத்திருந்தால் பெருமான் அதற்குன்னு ரெண்டு உற்சவங்கள். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கும் அம்மா மண்டபத்துக்கு வருகிறார். ஆடி பதினெட்டாம் பெருக்குக்கும் அம்மா மண்டபத்துக்கு வந்து ரவிக்கை, புடவை, மஞ்சள் கயிறு, குங்குமம், பிரசாதங்கள் இத்தனை காவேரி தாயாருக்கு அரங்கன் கொடுக்கிறார். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காவேரிக்கு நடுவிலே வந்திருந்து அங்கேயே கஜேந்திர மோட்சம் கண்டருளுகிறார். பல ஊர்களுக்கு ரங்கநாத பெருமாள் உற்சவர் புறப்பாடு கண்டருளி வெளியே எழுந்தருளுவார். அந்த சமயமெல்லாம் ஒரு மரியாதை வச்சிருக்கார். எந்த பாலத்தின் மேலும் காவேரியை அரங்கன் கடக்க மாட்டார். வேணுமென்னா காவேரியில இறங்கித்தான் தாண்டி போவாரே தவிர, அப்படின்னு அது இறங்கினால் காவேரியோடு அரங்கனுக்கு தொடர்பு. ஸ்ரீபாதம் தாங்குபவர்கள், எழுந்துருள பண்ணி பல்லக்கை தூக்கி போபவர்கள், என்ன வேகத்தோட கல்லும் மண்ணும் புதரும் ஏதும் தெரியாமல் ஜீயபுரத்துக்கு எழுந்தருளுவார் பெருமாள். அவ்வளவு தூரம் போகிறார், உறையூருக்கு எழுந்தருளுகிறார். ஏதாவது பாலத்தில் போவாரா? செய்ய மாட்டார். அவ்வளவு தூரம் காவேரியினிடத்திலே மதிப்பு வைத்திருக்கிறார். srirangam த்தில் திருவரங்கநாதனுடைய சேவைக்காக வாழ்பவர்கள் பாதிப்பேர் என்றால் மீத பாதி பேர் காவேரியில் நீராடுவதற்காக வாழ்பவர்கள். அதிலே நீராட வேண்டும். வடதிருக்காவேரி கொள்ளிடம்னு பேர், தென்திருக்காவேரிக்கு காவேரின்னு பேர். உபய காவேரி மத்தியத்தில் பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். ஒரு அழகான செய்தி ஸ்ரீரங்க மகாத்மியம் காவேரி மகாத்மியம் சொல்லுகிறது. அறம், பொருள், இன்பம், வீடு என்று நாலு பேர்களா பயன்கள். தர்ம, அர்த்த, காம, மோட்சம்னு சொல்றோம். அந்த நாலு தான் ரெண்டு காவேரிகளுடைய ரெண்டு கரைகள். வடதிருக்காவேரிக்கு வடது கரை இருக்கும், தெற்கு கரை இருக்கும். தென்திருக்காவேரிக்கும் வடக்கு கரை இருக்கும், தெற்கு கரை இருக்கும். இந்த நாலு கரைகளிலே ஸ்ரீரங்கத்தை ஒட்டி இருக்கும் கரைகளவை சற்று சிந்தித்து பார்க்கவும். வடதிருக்காவேரியினுடைய தெற்கு கரை, தென்திருக்காவேரியினுடைய வடக்கு கரை, இதுதானே ஸ்ரீரங்கத்தை ஒட்டி இருக்கும். அந்த ரெண்டும் தான் தர்மமும் மோட்சமும். அப்ப திருவரங்கத்துக்கு அருகே இருப்பது தர்மம், முக்தி. இதே வடதிருக்காவேரியினுடைய வடக்கு கரை, தென்திருக்காவேரியினுடைய தெற்கு கரை, அது திருவரங்கத்திலேருந்து விலகி இருக்குமா? அதுதான் அர்த்தமும் காமமும். பொருளீட்டுதலும் காமசுகமும் வெளிக்கரைகள், தர்மமும் மோட்ச சுகமும் உள்கரை. இப்படி நாலு கரைகளாக காவேரி இருக்கிறாள் என்றால் எவ்வளவு பெருமை. கங்கைக்கும் காவிரிக்கும் போட்டி நடந்ததாம் ஆரம்ப காலத்தில். கங்கையோட நாம் சமமாக வேண்டும் எப்படின்னு பிரம்மாவிடத்தில் போய் கேட்டனர். பிரம்மா கூறினார், ஒன்று செய், திருவரங்கத்தில் போய் ஓடிக்கொண்டிரு, அரங்கநாதன் வந்து சயனிப்பார், அவர் திருவடிகளை நன்று சலசலவென்று அலையலையாக போய் வருடிவிடு, கங்கையை காட்டிலும் உயர்ந்தவளாக ஆகிவிடுவாய் என்று பிரம்மா சொல்ல, கீழே வந்து இவளும் ஓடி கங்கையிற் புனிதமாய காவிரி நடுவு பாட்டு அப்படின்னு பெயர் பெற்றாள். அது காவிரியினுடைய ஏற்றம். இந்த க்ஷேத்திரம்னு சொன்னால் தேசோயம் சர்வகாம துக்கு, சாஸ்திரமே சொல்லுகிறது. இந்த தேசத்தில் வாழ்ந்தால் நாம பட்ட விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கிறாராம் எம்பெருமான். அவர் ஆசைப்பட்டு வந்து சேர்ந்த ஊர், அதனால யார் எதை கேட்டாலும் கொடுப்பார். தேசோயம், இந்த தேசம்தான் சர்வகாம துக்கு, எல்லாவற்றையும் கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய எம்பெருமானாய் நீண்ட நெடிய துயில் சயனத்தோடு இருக்கிறார். பெரிய கருடன், உலகத்திலே பெரிய கருடன்னு சொல்லலாம், அவ்வளவு பெரியவர் இருக்கிறார். நாச்சியார் பெரிய பிராட்டியார், சக்கரத்தாழ்வார் சன்னதி ஆச்சரியம். இந்த srirangam முழுக்க இவ்வளவு பேரும் சிறப்பும் கொண்டு விளங்குகிறதே, யார் காரணம் தெரியுமா? அரங்கமென்னில் மயலே பெருகுமி ராமானுஜன். ராமானுஜர் பார்த்து இந்த ஸ்ரீரங்கத்தை நிர்வகித்து கொடுத்தாரோ, ஆயிரம் ஆண்டுகளாக கொண்டாட்டத்தோட மக்கள், எவ்வளவு மக்கள் வெள்ளம், என்னென்ன உற்சவங்கள், வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நூத்தி எண்பது புறப்பாடுகளுக்கு மேல் எத்தனை திருமஞ்சனங்கள். உறையூர் ஆஸ்தானம், ஸ்ரீரங்கநாச்சியார் ஆஸ்தானம், திருவரங்கநாதனுடையது, எவ்வளவு புறப்பாடு, நாலு பிரம்மோற்சவங்கள், ஒன்றல்ல. பங்குனி Brahmothsavam, சித்திர Brahmothsavam, தை Brahmothsavam, மாசி Brahmothsavam, Pavithrothsavam, வசந்தோத்சவம், பூச்சாத்தி உற்சவம், Navarathri உற்சவம், எத்தனையோ பெரிய திருநாள், இருபத்தோரு நாட்கள் ஆழ்வார்களுடைய பாசுரத்துக்கு உற்சவம், எவ்வளவு புறப்பாடுகள், எத்தனை ஊர்களுக்கு செல்கிறார். காண கண்கோடி வேண்டும், கேட்க காதுகள் ஆயிரம் வேண்டும். அப்படிப்பட்ட அரங்கன் அழகான சப்த பிராகார மத்தியே சரசிஜ முகுலோத் பாசமானே விமானே காவேரி மத்திய தேசே மிருதுதர பணிராட் போகி பர்யங்க பாகே என்று சொன்னபடிக்கு நடு தாமரை மொட்டு போல அரங்கன், அந்த தாமரையினுடைய இதழ்களைப் போலே ஏழு வரிசையில் ஏழு மதில்கள், அந்த மதில்களில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராகாரம். அதை தாண்டி தாண்டி உள்ளே போகிறோம். பெருமானை தரிசித்தால் திருப்பாணாழ்வார் சொன்னபடிக்கு காட்டவே கண்ட பாதகமலம் நல்லாடை உந்தி தேட்டரு முதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனிபுகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரவினோமே. திருவடியிலிருந்து திருமுடி வரை கண்ட கண்களுக்கு ஏதானும் மற்றொன்றை பார்க்க தோணுமா? ஸ்ரீரங்கத்தை கேட்டவனுக்கு, காவேரியில் நீராடினவனுக்கு இந்த ஒரு பாட்டுத்தான் பதில். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ண உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்டகண்கள் மத்தொன்னினை காணா. அமுதனான அரங்கனை கண்ட கண்கள் வைகுந்தநாதனை கூட காணாது. திருப்பாணாழ்வார் சொல்லுகிறார், வைகுந்தமே வேண்டாம் என்கிறார். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் கூறினார், பாயு நீர் அரங்கன் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன்மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவரிதழ் பவளவாயும் ஆயசீர் முடியும் தேசும் அடியரோர் ககலலாமே. திருவரங்கத்தை சேவித்தவன் விட்டு விலகுவானா? அச்சுவபெரனும் வேண்டேன், வைகுந்தமே வேண்டாம் என்று வெறுத்தொதுக்கி வாழ்ந்திருக்கிறார். அந்த திருவரங்கத்திலே வாழப்போகிறோம். நம் வீட்டில் இருந்தபடியே திருவரங்கத்தில் வாழ்ந்து அங்கு நடக்கும் உற்சவம் கோலாகலத்தை கண்டுகளித்து அங்கு வைகுந்தத்திலே இருக்கிறோம் என்கிற ஆசை அப்படிங்கிற உள்ள திருப்தியை பெறப்போகிறோம். வாருங்கள், கண்டிப்பா பெரிய பிராட்டியார் பெரிய பெருமாள் அருளால் இது நிறைவேற வேணும், கொடுப்பார் என்கிற விருப்பத்தோடும் உறுதியோடும் நம்பிக்கையோடும் வாருங்கள்.